ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to J M K vlog. J M K vlogல இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான இது வந்து இந்த இன்றைக்கு செய்ய போகிற அந்த பொருள் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச பொருள். ஆனால் அந்த அந்த பொருளை வச்சு நாங்கள் என்ன செய்ய போகிறோம், வித்தியாசமாக இன்றைக்கி வேற ஒரு கறி செய்ய போகிறோம். அதை உலக நாளும் கறி செஞ்சவே பெருசாக ஒருத்தரும் செய்கிற இல்லை. ஆனால் அதை வச்சு நாங்கள் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம், கறி செய்ய போகிறோம். அது என்ன கறி, எப்படி கறி, என்ன செய்ய போகிறோம், என்ன ஸ்டைலில் செய்ய போகிறோம்னு வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள்.
சட்டி ஹீட் ஆகிட்டு இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா, எண்ணெய் விடாமல் வெந்தயத்தை சட்டியில் போட்டு வறுத்தெடுக்க போகிறோம். நான் எனக்கு தேவையான அளவு வெந்தயம் போட்டிருக்கேன். இதை அப்புறம் நாங்கள் வறுத்தெடுப்போம். அதுவும் வெறுஞ்சட்டியெல்லாம் வறுத்தெடுக்கணும்.
தேவையானவை சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, உள்ளி, ரெண்டு பச்சை மிளகா காணும். அதுக்கப்புறம் வெந்தயங்கள். இதை போடும்போது பார்ப்போம், சரியா?
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அதுக்கு இப்போ நல்லெண்ணெய் தான் பாவிக்க போகிறோம். நல்லெண்ணெய்னா சுத்தமான எண்ணெய் இல்லை, நல்லெண்ணெய். சுத்தமான எண்ணெய் இல்லை, நல்லெண்ணெய், எள்ளெண்ணெய்.
எள்ளெண்ணெய்.
கடவுளே. இப்போ சட்டி நல்லா கொதிச்சுட்டு இப்போ நாங்கள் கடுகும் பெருஞ்சீரகமும் போடுவோம். அது பொரிஞ்சோடனே நாங்கள் வெட்டி வச்சிருக்கிறதுல கருவேப்பிள்ளையை தவிர்த்து மிச்சம் எல்லாத்தையும் போடுவோம். அப்பா நல்லா வடிவாக வதங்கி வரட்டும். எல்லாருக்கும் தெரியும் தானே, மஞ்சட்டி என்றாலே வதங்குறதுக்கு லேட் ஆகும். அதனால அது வதங்கி வந்தா பிறகு பார்த்தீங்கன்னா அது வதங்கிட்டு இப்போ நாங்கள் கருவேப்பிள்ளையும் போடுவோம்.
இப்போ இதுக்கு நாங்கள் தேவையானது எல்லாத்தையும் போடுவோம்.
அது
புளி தண்ணி, உப்பு போடணும் ஹிஜியக்கா?
இல்லை,
தேவையான அளவு.
என்னடா மரியாதையா கீச்சியக்கா நல்லா வருது. ஓ my God, அது எங்க அதை காட்டுங்க.
இதுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி விடணும். இப்போ நாங்கள் தேவையான அளவு தண்ணியும் விட்டு இதை அப்படியே கொதிக்க விடுவோம். சரியா? இனித்தான் இதுக்கு தேவையான முக்கியமான விஷயமே போட போகிறோம். அப்படியே கொதிச்சு வரட்டும். சரியா?
உனக்கு
கறியெல்லாம் ரெடி ஆகிட்டு இப்போ நாங்கள் இதுக்கு அப்பளத்தை போட போகிறோம். இப்போ தான் அப்பளத்தை சுட சுட போட்டு பொரிச்செடுக்க போகிறோம்.
அப்பெல்லாம் சுட்டும் போடலாம்.
ம் ஓகே, நாங்கள் பொரிச்சிட்டு காட்டுவோமே நம்ம மிச்சத்தை.
ம்
எப்படி இருக்கு குழம்பு வாசம்?
ம்
உண்மையை சொல்லுங்க. ம்
நல்லா இருக்கு.
இப்போ ஓகே.
இது ஒரு மஞ்சட்டிக்கெல்லாம் ஆச்சுன்னா அதோட வாசமாக இருக்கும்.
இப்போ நாங்கள் பொரிச்ச அப்பளத்தை இதுக்கு போடுவோம்.
போட்டு அங்கால ஒரு புரட்டு இங்கால புரட்டு, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். டேஸ்டியான ஹெல்த்தியான அப்பள குழம்பு.
ம்
ஏன்னா ஹெல்த்தியானதுன்னு சொல்றேன்னு சொல்லுங்க பாப்போம்.
ஆ
நல்லெண்ணெய், வெந்தயம், சின்ன வெங்காயம், உள்ளி.
உய் ம்
அப்போ ஹெல்த்தியானதானே.
சியா
நான் என்னதான் இந்த குழம்பு நான் இப்போ வச்சு சாப்பிட்டாலும் நான் இந்தியாவுக்கு போய் அம்மா மாட்டேன் கையால் நான் அந்த குழம்பு வச்சு சாப்பிடாம விட மாட்டேன்.
ம் எஸ், சரி, ஓகே.
டேஸ்ட் பார்ப்போம். ம் எப்படி இருக்கு?
வாவ், சூப்பராக இருக்கு.
புளியெல்லாம் அழகா இருக்குல்ல?
ம் செம்மையாக இருக்கு. அப்படியே கொதிச்சு வராங்க, அப்படியே நிப்பாட்டுவோம்.
ம் நிப்பாட்டிட்டு மூடி விடுவோம்.
நல்லா கொதி வந்துட்டு. ஓ பார்த்தீங்கன்னா வளமை மாதிரி ஆடு நான் தான் என்னைய தான் பிடிச்சி விடுவேன் என்ன சாப்பிடறதுக்கு வந்துட்டு.
மதக்காக விருப்பமே இல்லையே.
என்னென்னு பார்த்தீங்கன்னா வாழை மீன் கருவாடு. இந்த மீன் கறிக்க நல்லா இருக்கும், டேஸ்டாக இருக்கும், நல்லா தீயல் வைக்க நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க, நல்லா இருக்கும். ஆனால் பொரியலுக்கு தான் டேஸ்ட். மாசியும் கத்திரிக்காயும் போட்டு வதக்கல். இந்தியான் ஸ்பெஷலே இவர் தான், அப்பளக்கறி.
அரைக்கீரை கறி முதல்ல அப்பள கறியை டேஸ்ட் பார்ப்போம். அவர் தான் நல்லா இருக்கு.
அச்சா அச்சா
ஓ சூப்பராக இருக்கும். எனக்கு இந்த கறிகளில் வெந்தயம் சேர்க்கிறது பிடிக்கும்.
அச்சா அச்சா. இன்னைக்கு வந்து நான் என்னட்டு செத்துனது ஏன் இந்த கறி இவ்வளோ வாசமாக இருக்குன்னு சொல்லுங்க அப்போ. ம் இல்லை ஆ
வெந்தயம் சேர்த்தது கூட வறுத்து சேர்த்துருக்குறீங்க, வறுத்து சேர்த்துருக்குறீங்க. கறியை டேஸ்ட் பார்க்க உங்களுக்கு தெரியும் என்ன திண்டு கட்ட பரம்பரை அப்படின்னு சொல்லுவாங்க.
எண்ணெய்க்குள்ள போட்டு பொரிக்கல, வெறுஞ்சட்டியில் போட்டு மாதிரி வறுத்து எடுத்துட்டு கடைசியாக கறி கூட்டும் போது தான் போட்டேன் நான்.
இந்த கருவாட்டை பொரிச்ச நேரத்துக்கு இந்த கத்தரிக்காய் இருக்க போட்டு புரட்டி இருக்கணும்.
ம் அண்ணா சாப்பிடாது. எங்கள் அண்ணா பார்க்க போறீங்க?
தம்பியை நாடு கடத்தணும். அதுதான் நான் யோசிச்சேன், என்னடான்னு தம்பிட்ட போன் சார்ஜ் போட்டிருக்கப்ப தம்பி போன் பார்த்து கொண்டு ஆட்ட போன்னு யோசிச்சேன்.
சாமான் போ. லியா இப்படி மேனேஜ் இல்லாம குறுக்க மறுக்க போக கூடாது.
இதுதான் கூட போவாங்க.
எப்படி இருக்கு சாப்பாடு?
சட்டப்படி இருக்கு,
அப்பளக்கறி
நல்லா இருக்கு.
அப்பளக்கறி எப்படி இருக்கு? ஆ ஆ
நான் நல்லா இல்லையாம்மா?
நல்லா இருக்கா? விளங்கையில அவ நீங்க பொய்யா சொல்றீங்க நல்லா இருக்குன்னு.
இந்த அப்பள கறியை நல்லா இல்லைன்னு சொன்னா நான் போய்
எங்கட கீர்த்தி எவ்வளவு சமைக்கும்? ஆ கீர்த்தியை சொல்லுங்க உனக்கு முட்டைக்கறி வைக்க சொல்லி, முட்டைக்கறி இல்லை இந்த வெங்காய கறி ஏதாவது வைக்க சொல்லி.
எனக்கு நல்லாவே வராது.
கீர்த்தி வந்து என் காலில் நின்று சுத்தும், நான் எல்லாம் செஞ்சுதான் நீ இந்த கறி வைக்கிறியாண்டு.
நான் தெரியுமா கறி வைக்காம விடணுமா கறி?
ஆ
ஒரு நாள் என்னைய பார்த்து ஒரு நாள் சொல்லிச்சது, நீ வைக்கிற கறி நல்லாவே இல்லை, மணி வைக்கிற கறி சட்டப்படி இருக்குண்டு. அதுக்கு பிறகு நானே முடிவு பண்ணிட்டேன், நான் வைக்கிற கறி
ஆ இல்ல
இந்த வருங்காலம்.
this is ஒன்
ஒரு சில பேர்
கீர்த்தியின் வருங்காலம்.
ஒரு சில பேருக்கு ஒரு சில கறி நல்லா வரும், ஒரு சில பேருக்கு வராது.
எனக்கு இந்த கறி ஒன்றுதான் நல்லா வரும். என் கீரை கறி இன்றைக்கு உப்பு காணுமில்ல, அழகா போறதுக்கு நல்ல இன்றைக்கும் கூடவா?
வாழ்க்கையிலேயே மணி சமைச்ச அவ்வளோ காலத்துல ரெண்டு அன்னைக்கு ஒரு நாள் வச்ச கறியும் நல்லா இருந்தது, இன்றைக்கு வச்சது நல்லா இருக்கு கீரை கறி. இல்லாட்டி எப்பயாவது உப்பு கூடி தான் இருக்கும்.
ஆ ராத்திரி வச்ச முருங்கக்காய் கறி நல்லா இல்லையா?
நல்லா இருந்தது. எனக்கு இருந்த பசிக்கு சும்மா போட்டு விளாசி விட்டேன்.
No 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 no.
என்ன செஞ்சிருக்கணும், இந்த கறிக்கு ஒரு மாங்காய் இருந்துக்கணும், மாங்காய் இருந்துக்கணும்.
இதுமா ஆளுக்கு சாப்பாடு
ராத்திரி வச்ச ஆ
பெருசா காக்கும். ஆனா வாழை மீன் கருவாடு என்ன மொத்தம் என்ன
இதுக்கு ரசம் இருக்கணும் இந்த கருவாட்டுக்கு.
இல்ல. அடுத்தது இந்த வாழை மீன் கருவாடுல சொதி தான் ட்ரை பண்றது. அடுத்தது அந்த ரசம் தான் இருக்கா ட்ரை பண்றது.
பால் ரசம்,
எஸ் எஸ்
ம்
பால் ரசம் கழுவு இருக்கியா?
பால் ரசம். பால் ரசம் சாப்பிட்டு இருக்கிறீங்களா? நானும் அப்படித்தான் பால் ரசம்னு சொல்ல நானும் நம்பல. இது என்ன மண்டையை மட்டும் கரண்டு யோசிப்பீங்களா? அது ஒரு ஆள் நிக்கிது எங்களை விட்ட. பால் ரசம் என்ன டேஸ்ட், அதுவும் புட்டுக்கு வர
சத்தப்படுது.
நான் நினைக்கிறேன் ரசம் மாதிரியே அதுக்குள்ள பால் விட்டு வச்சுக்கணும்.
லெவலா இருக்கும். தேங்காய் பால் விடுறது நல்ல டேஸ்ட். அம்மாச்சோய் உய்யோ வாத்தம் வாத்தம் வந்து காலில் இருக்குது பார். இப்படி விதம் விதமா ரை பண்றது நல்லா இருக்குமல்ல. ஆனா எனக்கு என்னதான் நான் அப்பள குழம்பு வச்சாலும் எனக்கு ஒரு அம்மா மாட்ட போய் அப்பள குழம்பு வச்சு சாப்பிடணும்.
இது தேன்னா அது அமிர்தமா இருக்கு.
ம் இன்றைக்காவது மது நொட்ட சொல்லாம சாப்பிடுதே ஹித்தி. இப்ப நல்லா இருக்கு கறி.
ஆனா கருவாட்டு பொரியல் நல்லா இல்லை. கருவாட்டுக்கு சதம் குடிச்சு, இது கறிக்கு தான் சரி இந்த கருவாடு.
ம் ம்
பெத்து கஷ்டப்பட்டு பெத்து பத்து மாசம் சுமந்து பெத்து வளர்த்த நான் தானே, அப்போ உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும்.
இந்த கடவுளே
ம்
இல்லையாமா இல்லையாமா?
இல்லை
ஓகே, ஆ வீடியோ முடிச்சு கொள்ளுவோம்.
விட்டுட்டு அடுத்த கட்டத்துக்கு வந்துட்டு கதைக்கிறோம்.
ம்.
சரி, இப்போ சாப்பிட்டு முடிஞ்சது. பார்த்துருப்பீங்க இந்த கறி எப்படி இருந்ததுண்டு. உண்மையிலேயே நல்ல டேஸ்ட்டாக இருந்தது, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் வேணும்னா இல்லை ரெசிபி போட்டிருக்கு தானே, அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உண்மையிலேயே நல்ல வாசமாகவும் நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. உண்மையாகவே டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ நாங்கள் எவ்வளோ இந்த இறைச்சி மீன் அதுகளோட எப்படி நல்லா சாப்பிடுவோமோ அதே மாதிரி சாப்பிட இயலும். அந்த கறியின் வாசமும் டேஸ்ட்டும் உண்மையாகவே ரொம்ப அருமையாக இருந்தது.
நல்லா இருந்தது. நீங்களும் பண்ணோம்னா இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். என்னென்னா இந்த வீட்டில் எது சமைச்சாலும் டேஸ்ட் பண்ணுறது நான் தானே. நான் வந்து வெளிப்படையான இதை சொல்லிடுவேன், நல்லா இருந்துச்சா இல்லையான்னு வெளிப்படையாகவே சொல்கிறாள். உண்மையிலேயே இது நான் ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் மார்க்ஸ் கொடுக்கலாம், அந்தளவு நல்லா இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்க, சமைச்சு சாப்பிட்டு பாருங்க. சரி, இதோட எங்களோட வீடியோவை முடிக்க போகிறோம். உங்களுக்கு எங்களோட வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் எங்களோட வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Yes, bye, love you.
bye.